வணக்கம். தற்போதைய வானிலை அறிக்கை. தற்போதைய வானிலை அறிக்கை சுருக்கமாக பார்த்து விடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தற்போது வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியுள்ளது. காலையில் வெளியிலே போட்டிருந்தோம் காற்றழுத்த தாழ்வு நிலையாக உருவாகியுள்ளது என்று. தற்போது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி இது மேலும் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து 10, 11, 12, 13 தேதிகளில் மேற்கு நோக்கி நகர்ந்து தமிழக இலங்கை கடற்கரை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக தமிழகத்தின் மேலும் 10ஆம் தேதி முதல் மழையானது படிப்படியாக அதிகரித்து 12, 13 தேதிகளில் தென் தமிழ்நாடு, இலங்கை கடலோர மாவட்டங்கள், வடகடலோரம், டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். அதி கனமழை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்களில் அதீத கனமழை பொழிவும், சற்று உள் மாவட்டங்களில் மிக கனமழை மழைப்பொழிவும், அதற்கு உள் மாவட்டங்களில் கனமழையாக பெய்யும். இது 12, 13 தேதிகளில் தீவிரமான மழையாக இருக்கும் போல் தெரிகிறது. இது மேலும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தற்போது இருக்கிறது. இது மேலும் வரும் நாட்களில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி இது சற்று தீவிரமடைந்து இலங்கை கரை கடந்து தென் தமிழ்நாடு டெல்டா நோக்கி நகரக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் காரணமாக மழை பெய்யாத இடங்களில் டெல்டா மற்றும் தென் தமிழ்நாடு இந்த சுற்றில் அதிக மழை பெறப்போகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த சுற்றானது மன்னார் வளைகுடா வரும்போல் தெரிகிறது. இந்த காற்றழுத்த, அதாவது இலங்கை கரை கடந்து மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நிலை கொண்டு தொடர்ந்து ஒரு 2 நாட்களுக்கு ஒரு நல்ல மழை கொடுக்கும் போல் தெரிகிறது. இதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களிலுமே இந்த சுற்றுமழை தீவிரமாக இருக்கும் ஒரு 2-3 நாட்களுக்கு பார்க்கலாம். இது மேலும் வலுப்பெற்று புயலாக மாறினால் வடக்கே சென்றுவிடும். தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற அதிகமாக வாய்ப்பு உள்ளது. பார்க்கலாம் வரும் நாட்களில் எந்த அளவுக்கு ஒரு தீவிரமடைந்து செல்கிறது என்று. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது கடல் நீர் வெப்பமானது அதிகமாக உள்ளது. அதாவது இந்திய பெருங்கடல், வங்கக்கடலில் 29 டிகிரி மேல், அதாவது சுமத்ரா தீவு அருகில் 30 டிகிரி அதிகமாக உள்ளது வெப்பம். இந்திய பெருங்கடல் பகுதிகளில் 29 டிகிரி, இலங்கை சுற்றி 29 டிகிரி அதிகமாக உள்ளது. எனவே இது வலுப்பெற்று இலங்கை நோக்கி வகர அதிகமாக வாய்ப்புள்ளது. புயலாக மாறும் என்று தற்போது நிலவரப்படி சொல்ல இயலாது. வரும் நாட்களில் பார்க்கலாம். தற்போது வரை அது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தமிழகத்தை நோக்கி வரப்போகிறது. இது 10ஆம் தேதி முதல் கடலோர மாவட்டங்களில் மிதமான மழை தொடங்கி 11, 12, 13, 14 தேதிகளில் ஒரு கன முதல் மிக கனமழை, அதி கனமழை கடலோர மாவட்டங்களில் கொடுத்து உள் மாவட்டங்களிலும் இது கரை கடந்து உள்ளே செல்லுமா இல்லை மன்னார் வளைகுடா, குமரி கடல் வழி செல்லுமா என்று பார்க்கலாம்.
இது கரை கடந்தாலும் நம்மளுக்கு ஒரு நல்ல மழை கொடுத்து விட்டு தான் செல்லும் போல் தெரிகிறது. ஏன்னு கேட்டால் இது இலங்கை மன்னார் வளைகுடா வந்தாலே ஒரு தீவிரமான மழையை கொடுத்து விட்டு தான் செல்லும். இது குமரிக்கடல் தற்போது பார்த்தீங்கன்னா இது குமரிக்கடல் வழியாக செல்லும் போல் தெரிகிறது, காமிக்கிறது மாடல்ஸு. ஆனால் இது குமரிக்கடல் வழி செல்கிறதா, இல்லை தென் தமிழகத்தை நோக்கி கரை கடந்து செல்கிறதா, இல்லை டெல்டாவை கரை கடந்து செல்கிறதா என்பதை வரும் நாட்களில் பார்த்து விடலாம். இன்னும் 2-3 நாட்களில் ஒரு தெளிவான வானிலை நம்மளுக்கு தெரிந்துவிடும். எந்த இடத்தில் கரை கடக்கப் போகிறது, இது மண்டலமாக மாறி செயலிழந்து செல்கிறதா இல்லை பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஃபெங்கல் புயலே பார்த்துருப்போம், அது டெல்டாவை கரை கடக்கும் போல் காமித்தது. அப்புறம் வட மாவட்டங்களுக்கு சென்றது. எனவே தற்போது நிலவரப்படி அதை சொல்ல இயலாது. ஆனால் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி இந்த தென் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் என அனைத்து மாவட்டங்களிலுமே ஒரு நல்ல மழை இருக்கிறது. இந்த சுற்றுமலை முடிந்தாலும் அடுத்த சுற்றாக ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தமிழ்நாட்டை நோக்கி தான் வரப்போகிறது. 19ஆம் தேதி 20ஆம் தேதி வாக்கில் அதை அப்புறம் பார்த்து கொள்ளலாம். தற்போது வரக்கூடிய நாட்களில் இந்த சுற்றுமழையானது ஒரு தீவிரமாக இருக்கப் போகிறது. இந்த மழையானது முழுக்க முழுக்க தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம் நோக்கி தான் நகரும் போல் தெரிகிறது. தற்போது நிலவரப்படி பார்க்கலாம். வரும் நாட்களில் வேறு எதுவும் திசை நோக்கி நகர்கிறதா என்று. ஆனால் இலங்கை நோக்கி நகர்வது உறுதி. இலங்கையிலிருந்து வடக்கே செல்கிறதா இல்லை தென் மாவட்டத்தை நோக்கி நகர்கிறதா என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. ஆனால் தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும் கண்டிப்பான முறையில் இந்த சுற்றுமழை. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு காலையில் ஒரு விரிவான வானிலை அறிக்கை தெரிந்து விடுவோம். நம்ம நாளைக்கு நாள் கழிச்சு தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு ஒரு மழை கொடுக்க போகிறது, எந்த இடத்துல நிலை கொள்ளப் போகிறது என்று. நாளை காலையில் ஒரு விரிவான வானிலைக்கு சமர்ப்பிப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.